முடிசூடிய உடனேயே அவனுக்காக ஒரு மிகப்பெரிய போர்க்களம் காத்து கொண்டிருந்தது.
துணையோ இல்லாம நீ எப்படிப்பா அந்த போரை நடத்துவ, எப்படி ஜெயிப்ப அப்படின்னு எல்லா பெருந்தலைகளையும் கேட்டப்போ எந்த பதிலும் சொல்லாம போருக்கு தனியா தன் படையோட போன அந்த பாண்டிய வம்சத்தை சேர்ந்த அந்த பையன் என்ன செஞ்சான்னு சங்க இலக்கியத்துல ரொம்ப நல்லா தெளிவா சொல்லியிருக்காங்க.
மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, செம்பியன், திதியன், எழினி இவன் அதியமானின் மகன் என சொல்கிறார்கள். எருமையூரன் இன்றைய மைசூர் நாட்டின் அரசன், இருங்கோவேண்மான் துவாரகையின் அரசன், பொருணன் முதலான ஏழு பேரை ஒரே போர்க்களத்தில் வென்றார் நமது நெடுஞ்செழியன்.
படிக்காதவங்க படிச்சு தெரிஞ்சுக்கங்க, இல்லைன்னா படிச்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஆனா கெட்ட பையன் சார் அந்த சின்ன பையன்.
எல்லா போர்க்களத்திலையும் ஒருத்தனை ஒருத்தன் தாக்குவான், அதுல ஒருத்தன் ஜெயிப்பான், ஒருத்தன் தோத்து போயிடுவான். ஆனால் இன்று நான் கண்ட போர்க்களம் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஒருவனை, ஒரு சிறுவனாக இருக்கும் உன்னை ஏழு பேர் எதிர்த்து வருகின்றனர். அதுவும் ஏழு பேர் ஒன்றும் சா